ThamizhSudar நண்பர்களுக்கு வணக்கம். இன்று நாடு முழுவதும் பரபரப்பாக விவாத பொருளாக இருக்கின்ற சிந்தூர் இராணுவ நடவடிக்கை பற்றி இந்திய குடிமகனாக எனக்கு தோன்றிய சில கருத்துக்களை தங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அந்த வகையிலே இந்த காணொளி அமைகிறது. நே அன்பர்கள் தங்களுடைய மேலான கருத்துக்களை எங்களுக்கு பின்னூட்டம் மூலமாக தெரிவிக்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த தீவிரவாத தாக்குதல் சுற்றுலா பயணிகள் மீது நடத்தப்பட்டது. இதற்கு முன்னால் பயங்கரவாதிகள் இராணுவத்தின் மீதோ இராணுவ முகாம்கள் மீதோ பாதுகாப்பு எல்லைகள் அருகிலோ தங்களுடைய தீவிரவாத தாக்குதலை நடத்தி கொண்டிருந்தார்கள். அப்படிப்பட்ட தாக்குதல்கள் பொதுமக்கள் மத்தியில் அதிகமாக பேசப்படவில்லை என்று அவர்கள் கருதினார்களோ என்னவோ தெரியவில்லை. இந்த முறை சுற்றுலா பயணிகள், அதுவும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் வரும்பொழுது அவர்கள் மீது, ஆயுதமில்லாத பயணிகள் மீது ஆயுத தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். இந்த தாக்குதல் உலகத்திற்கு ஒரு செய்தியை சொல்கிறது. என்னவென்றால், நாங்கள் உலக மக்கள் நேயத்திற்கு எதிரான ஒரு நடவடிக்கையில் ஈடுபடுவோம், இப்போது நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள் என்று சவால் விடும் நோக்கத்தோடு இந்த தாக்குதல் நடந்ததாக நாம் அறிகிறோம். நாம் அப்படித்தான் புரிந்து கொள்கிறோம். இதற்கு இராணுவம் எந்த மாதிரியான ஒரு பதிலடியை தந்தது என்பதை யோசிக்க வேண்டும். முதலில் காஷ்மீரில் முன்னூற்றி எழுபதாவது அந்த சட்டப்பிரிவை நீக்கியது பின்னால் தீவிரவாதிகள் தீவிரவாதிகளுடைய நடவடிக்கைகள் ஒடுக்கப்பட்டு விட்டன என்று கருதி என்று கருதினோம். ஆனால் இந்த தாக்குதல் மூலம் இல்லை, அவர்கள் தங்கள் தாக்குதலை நிறுத்தவில்லை, தீவிரவாதிகள் புறப்படுவது இன்னும் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது என்பது நிரூபிக்கிறது. இராணுவம் எந்த மாதிரியான ஒரு பாதுகாப்பை அந்த காஷ்மீர் மக்களுக்கு, அந்த காஷ்மீர் மண்ணுக்கு செய்திருக்கிறது என்பது இப்போது நம்மிடையே ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. காரணம், ஒன்றிய அரசு நம்மிடையே எப்படிப்பட்ட செய்தியை பரப்பிக் கொண்டிருந்தது என்றால், முன்னூற்றி எழுபதுக்கு எழுபது சட்ட திருத்தம், அந்த சாரி முன்னூற்றி எழுபது சட்டப்பிரிவை நீக்கியதன் பின்னால் காஷ்மீர் இரண்டு கூறாக பிரிக்கப்பட்டு அது யூனியனாக, யூனியன் டெரிட்டரியாக அறிவிக்கப்பட்டது. அப்படி என்றால் அதனுடைய பா பாதுகாப்பு என்பது மத்திய அரசாங்கத்தின் கீழ் கொண்டு வரப்பட்டது. ஆனால் இந்த சம்பவத்துக்கு பிறகு நாம் அறிவது என்னவென்றால், வெளிநாட்டு பயணிகள் அத்தனை பேர் அங்கே இருக்கிற பொழுது கூட அந்த இடத்திலே பாதுகாப்புக்காக எந்த விதமான காவல்துறையோ இல்லை இராணுவத்துறையோ அங்கு இல்லை என்பதை வெட்ட வெளிச்சமாக காட்டிவிட்டது. இது நம்முடைய இராணுவத்தின் குறையா, இராணுவத்தை வழிநடத்துகின்ற ஒன்றிய அரசின் குறையா என்பது ஆராயத்தக்கது. இரண்டாவது, இந்த நிகழ்ச்சி நடந்து முடிந்த பின்னர் நம்முடைய ஒன்றிய அரசு எப்படிப்பட்ட எதிர்வினைகளை ஆற்றியது என்பதும் சிறிது யோசனைக்கு கூடிய சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயமாக எனக்கு தோன்றுகிறது. ஒருவேளை என்னுடைய இந்த கருத்து இந்திய நாட்டின் இறையாண்மைக்கு எதிரான ஒன்றாக கருதப்படுமானால் அதற்காக நான் வருந்துகிறேன். ஒரு இந்திய குடிமகனாக எனக்கு தோன்றிய அந்த ஐயப்பாடுகளை உங்களோடு பகிர்ந்து கொள்வதே இதனுடைய நோக்கம். ஏனென்றால் சக்தியற்ற ஒரு குடிமகனால் இந்திய இறையா இந்திய இறையாண்மைக்கு எந்த விதமான ஊறும் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்பு கிடையாது. அவ்வளவு பலகீனமாக இந்திய இறையாண்மை இருப்பதாக நானும் கருதவில்லை. ஆகவே துணிச்சலோடையே இந்த கருத்தை முன்வைக்க விரும்புகிறேன். ஒன்றிய அரசு இந்த செய்தி வந்தவுடனே எந்த நடவடிக்கையில் ஈடுபட்டது? பிரதமர் வெளிநாட்டு சுற்றுப்பயணத்தை முடித்துக்கொண்டு உடனே நாடு திரும்பினார். நாடு திரும்பியவர் அவர் ஏன் அந்த தாக்குதல் நடந்த இடத்திற்கு சென்று அந்த தாக்குதலுக்கு உள்ளான அந்த பயணிகளுக்கு ஆதரவு சொல்லாமல் பீகார் சட்டமன்ற தேர்தலுடைய பரப்புரைக்கு சென்றார் என்பது ஒரு கேள்வி அல்லவா? பீகார் சட்டமன்ற தேர்தலுக்கு பரப்புரை செல்வதற்கு பிரதமருக்கு உரிமை உண்டு. ஆனால் அதற்குண்டான காலம் இன்னும் இருக்கிறது. ஆனால் இப்படிப்பட்ட தீவிரவாத தாக்குதல் நடந்த சமயத்தில் அதற்கு ஒரு முன்னுரிமை கொடுக்காமல் இப்படிப்பட்ட செயல்பாட்டை பிரதமர் செய்தது இந்திய குடிமகனாக எனக்கு வருத்தத்தை ஏற்படுகிறது. அவர் மீது கோபத்தை உண்டாக்குகிறது. அவர் மீது கேள்வி கணைகளை தொடுக்க விரும்புகிறேன். அதற்கு அவர் பதில் சொல்வாரா இல்லையா என்பது வேறு விஷயம். ஆனால் கேள்வி தொடுப்பது என்னுடைய உரிமை. அடுத்து இதற்கு பதிலடியாக நாங்கள் எல்லோரையும் அழித்து விடுவோம், தீவிரவாதிகள் எல்லோரையும் அழித்து விடுவோம் என்று செய்திகள் அவ்வப்போது அவ்வப்போது என்ன நொடிக்கு நொடி பரவப்பட்டது. ஆனால் பத்து நாட்களாக எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்திய தீவிரவாதிகளுடைய பெயர்களை கூட படத்தோடு வெளியிட்டார்கள். ஆனால் இன்றைய தேதி வரை அந்த தீவிரவாதிகள் கைது செய்யப்படவில்லை அல்லது அழிக்கப்படவில்லை. அவர்கள் இருக்கும் இடம் கூட கண்டறியப்படவில்லை. இது எம்போன்ற ஒரு குடிமகனுக்கு அரசின் மீதுடைய நம்பகத்தன்மையை குறைக்குமா குறைக்காதா? அப்படிப்பட்ட ஒரு நிலை இன்று வரை நீடிக்கிறது. அடுத்து நம்முடைய ஒன்றிய அரசாங்கம் எதிர்வினையாக பாகிஸ்தானை குறை சொல்ல தொடங்கியது. பாகிஸ்தான் தான் இந்த தாக்குதலுக்கு காரணம், அவர்கள் மூலமாக தான் எல்லாம் நடந்தது என்கின்ற ரீதியிலே கருத்துக்களை பரப்பினார்கள். நாம் கூட நினைத்தோம், இதற்கு முன்னர் சில நிகழ்வுகளில் பாகிஸ்தான் சம்பந்தப்பட்டிருப்ப இருக்கிறது, அதனால் இதுவும் உண்மையாகத்தான் இருக்கும் என்று நம்பினோம். அதனால் இந்தியா பாகிஸ்தானோடு இராணுவ நடவடிக்கையில் ஈடுபடும் என்று நம்பினோம். ஆனால் அவர்கள் வேண்டாத சில விஷயங்களை முடிவெடுத்தார்கள். நதிநீர் பிரச்சனை, அந்த ஒப்பந்தத்தை நீ தடை நிறுத்தி வைப்பது, இன்னும் சில பொருளாதார தடைகளை கொண்டு வருவது என்பது போன்ற சில இதுகளை சில நடவடிக்கைகளை எடுத்தார்கள். இறுதியில் ஒரு நாள் திடீரென்று சிந்தூர் என்கின்ற பெயரிலே தீவிரவாதிகளின் முகாம்கள் எல்லாம் நாங்கள் அழித்து விட்டோம், ஏறத்தாழ முக்கால் மணி நேரத்திற்குள் அல்லது அரை மணி நேரத்திற்குள் எல்லாம் அழிக்கப்பட்டு விட்டன, அதில் நூறு பேருக்கு மேல் தீவிரவாதிகள் இறந்து போனார்கள் என்றெல்லாம் செய்திகள் பரப்பின. அதற்கு பிறகு இரு நாடுகளுடைய உறவுகளிலும் ஏற்கனவே சீர்குலைந்திருந்த உறவு மேலும் சீர்கெட்டு போய் பாகிஸ்தான் தலைவர்கள் ஒரு விஷயத்தை, இந்த சம்பவம் நடக்கிற சமயத்திலே ஒரு விஷயத்தை சொன்னார்கள். இந்த சம்பவத்திற்கும் எங்கள் அரசாங்கத்துக்கும் எந்த தொடர்பும் இல்லை, வாருங்கள் நாம் உட்கார்ந்து பேசுவோம், நாங்கள் எங்களுடைய நிலைப்பாட்டை நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம், அதற்கு பிறகு முடிவெடுத்துக் கொள்ளலாம் என்கின்ற ரீதியிலே அவர்கள் கருத்து கூறினார்கள். ஆனால் இந்திய அரசு அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. இராணுவ நடவடிக்கை நடவடிக்கையிலே ஈடுபட்டது. பாகிஸ்தானும் ஒரு இறையாண்மை மிக்க ஒரு அரசு என்பதை நாம் எல்லோரும் ஒப்புக்கொள்ள வேண்டும். பிடிக்குதோ பிடிக்கலையோ, விரும்புகிறோமோ விரும்ப விரும்பவில்லையோ, ஆனால் அதுவும் ஒரு நாடு. அந்த நாட்டிலும் நம்மளை போன்ற உயிருள்ள மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த அரசாங்கத்தை நம்பி, அந்த மக்களுடைய நம்பிக்கையை பெறுவதற்காகவாது அந்த அரசு ஏதாவது ஒரு நடவடிக்கையை எடுத்து எடுத்துத்தான் தீர வேண்டும். அந்த வகையிலேயே அவர்கள் சில தாக்குதல்களை ஆங்காங்கே நிகழ்த்தியதாக நாம் அறிகிறோம். அதற்கு பதிலடியாக இந்திய இராணுவமும் தன்னுடைய எதிர்வினையை ஆற்றியது. இந்த சமயத்திலே ஒரு விஷயத்தை நாம் நினைவில் கூற வேண்டும். என்னவென்றால், இராணுவ நடவடிக்கைக்கு முன்னால் இராணுவ தலைவர்கள் அத்தனை பேரையுமே கூட்டி ஒரு கூட்டம் நடத்தியது ஒன்றிய அரசு. அவர்களுக்கு முழு அதிகாரம் கொடுப்பதாக அறிவித்தார்கள். அதற்கு பின் அரசின் சார்பில் எந்த அறிவிப்பும் வெளியிடப்படவில்லை. அறிவிப்புகள் எல்லாமே இராணுவத்தின் பெயரால் தான் வெளியிடப்பட்டன.
இது இந்திய குடும்ப குடிமகனாக இருக்கின்ற எனக்கு ஒரு அச்சத்தை ஏற்படுத்துகிறது. ஏனென்றால் அரசின் சார்பில் எந்த ஒரு அறிவிப்புமே அரசு தலைவர்கள் தான் அறிவிக்க வேண்டும். இராணுவம் என்பது, இராணுவ நடவடிக்கைகள் என்பது அது ரகசியமானவை. நாங்கள் என்ன செய்தோம் என்று அவர்கள் யாருக்கும் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அரசியல் தலைமைக்கு மட்டும்தான் அறிக்கை கொடுக்க வேண்டும். அதில் எத்தகவல்களை எப்படி எப்போது சொல்ல வெளிப்படுத்த வேண்டும் என்பதை அரசியல் தலைவர்கள் முடிவெடுக்க வேண்டும். அதுதான் ஒரு குடியரசு அரசின் மக்கள் மக்களாட்சி அரசு கடமையாக இருக்க முடியும். ஆனால் இந்த நிகழ்வின் போது எல்லாமே இராணுவ அறிவிப்புகளாகவே வெளிவந்தன. அப்போது பாகிஸ்தானிலும் ஒரு பிரச்சனை இருந்தது. அங்குள்ள தலைவர்கள் பேச்சை அங்குள்ள இராணுவம் கேட்காது. ஆகவே இராணுவ தலைவர் தளபதிகள் கூடத்தான் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்று அமெரிக்கா போன்ற வல்லரசுகள் கூட தங்கள் முடிவை அறிவித்தன. ஒரு விஷயத்தை நாம் இன்னும் ஆழமாக யோசிக்க வேண்டும். இந்த நிகழ்வை உலகம் எப்படி பார்த்தது? இந்தியாவின் பக்கத்தில் எத்தனை பேர் இருந்தார்கள்? என்னை கேட்டால் நமக்கு வந்த செய்திகளின்படி ஒரு நாடும் பக்கத்தில் இல்லை. பாகிஸ்தான் கூட துருக்கி இருந்தது. அது வெளிப்படையாக அறிவித்து செய்திகளை வெளியிட்டது. ஆனால் நம்முடைய எதிரியான சீனா கூட நடுநிலைமை வைத்தது. நம்முடைய நண்பர் ரஷ்யா, அமெரிக்கா எல்லாமே நடுநிலைமை வைத்தது. நாங்கள் இது தலையிட மாட்டோம், இது உங்களுக்கு பிரச்சனை, நீங்களே பேசி தீர்த்துக் கொள்ளுங்கள் என்கின்ற ரீதியிலே நம்மளை ஒதுக்கிவிட்டன உலக சமுதாயம். எந்த நாடுமே நம் பக்கத்தில் இல்லை. அப்படி என்றால் அந்த நாடுகள் எல்லாமே தீவிரவாத ஆயுத நாடுகளா, ஆதரவு நாடுகளா? இல்லை. இங்கு நடத்தப்பட்ட தீவிரவாத தாக்குதல் தீவிரவாத தாக்குதல் இல்லையா? ஏன் உலக நாடுகள் அப்படிப்பட்ட ஒரு நிலையை ஏற்படுத்தின? இது ஒரு குடிமகனாக நமக்குள் ஏற்படுகின்ற ஒரு ஐயம். இது தெளிவுபடுத்த வேண்டியது அரசின் கடமை என்று நாம் நாம் எண்ணுகிறோம். தெளிவுபடுத்துமா படுத்தாதா என்பது காலம் வந்து சொல்லும். அடுத்தது, இந்த நிகழ்விலே திடீரென்று மூன்று நாட்களுக்குள் நம்முடைய இராணுவ நடவடிக்கை உச்ச நிலையிலே, யாருமே எதிர்பார் எதிர்க்க முடியாத ஒரு உச்ச நிலையிலே வெற்றி விளிம்பிலே நிற்கின்ற ஒரு காலகட்டத்தில் திடீரென்று நிறுத்தப்பட்டது. ஏன் நிறுத்தப்பட்டது? எதற்காக நிறுத்தப்பட்டது? யாரால் நிறுத்தப்பட்டது? யார் ஏற்றுக்கொண்டார்கள்? போர் நிறுத்த நடவடிக்கைகள் யார் எடுத்தது? ட்ரம்ப் சொல்கிறார், அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் சொல்கிறார், இரவு முழுவதும் நான் பேச்சுவார்த்தை நடத்தி இந்த இந்த போரை அணு ஆயுத போர் நிகழாமல் தடுத்து விட்டேன் என்று பெருமை பேசுகிறார்.
அதற்கு அடுத்து இந்திய அரசு தலைவர்கள் யாராவது பதில் சொல்வார்களா என்றால் யாருமே பதில் சொல்லவில்லை. சரி, பாகிஸ்தான் அரசு அதிகாரிகள், அரசு தலைவர்கள் யாராவது பதில் சொல்வார்கள் என்றால் யாரும் சொல்லவில்லை. சில மணி நேரங்கள் கடந்த பின்னர் நம்முடைய இராணுவ தளபதி கூறுகிறார், பாகிஸ்தான் இராணுவ தளபதி என்னுடன் கேட்டுக்கொண்டார், போர் நிறுத்தத்தை செய்ய வேண்டும், நாம் பேச்சுவார்த்தை நடத்துவோம் என்று கேட்டுக்கொண்டார். அவர் கெஞ்சி கேட்டதனாலேயே இந்த போர் போரை நாம் நிறுத்துகிறோம் என்ற அளவிலே அவர் ஒரு அறிவிப்பை வெளியிட்டார். முதல் அறிவிப்பு நம்முடைய இராணுவ தளபதியின் மூலமாக நமக்கு கிடைத்தது. இப்போது இந்திய குடிமகனாக எனக்கு ஒரு கேள்வி எழுப்புகிறது. இந்திய சார்பிலே, நாம் பாகிஸ்தான் சார்பிலே யார் பேசினார்கள் என்பது நமக்கு முக்கியமில்லை. இந்திய சார்பிலே சமாதான போர் நிறுத்த ஒரு உடன்படிக்கையை பேசுவதற்கு இராணுவத்துக்கு அதிகாரம் கொடுத்தது அரசா அல்லது வேறு யாரோமா? இல்லை, இராணுவமே அந்த அதிகாரத்தை தன் கையில் எடுத்துக்கொண்டதா? இராணுவமே அந்த அதிகாரத்தை தன் தன் கையில் எடுத்துக்கொண்டது என்றால் இந்திய மக்களாட்சி தத்துவத்திற்கு அது பெரும் அச்சுறுத்தலாக அமையும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். நண்பர்களே, அரசுவை விமர்சிப்பது, நம் ஆட்சியாளர்களை விமர்சிப்பது இல்லை இராணுவ தளபதிகளை விமர்சிப்பது அல்ல நம்முடைய நோக்கம். ஆனால் இந்திய சுதந்திரம், இந்திய குடிமக்களாகிய நமக்கு வழங்கப்பட்ட அரசியலமைப்பு வழங்கிய அந்த சுதந்திரம், அந்த கருத்துரிமை எல்லாமே இராணுவத்தின் கையில் ஒப்படைக்கப்படுமோ என்கின்ற அச்சம் எனக்கு ஏற்படுகிறது. அப்படிப்பட்ட ஒரு நிலை ஏற்பட்டால் பாகிஸ்தானை குறை சொல்ல நமக்கு எந்த விதமான அதிகாரம் கிடையாது. ஏனென்றால் அங்கு அதுதான் நிலைமை. இந்த விஷயத்திலே நம்முடைய தலைவர்கள் நேரலையிலே ஒரு உரையாடலை நிகழ்த்தியிருக்கிறார்கள். அந்த உரையாடலில் யார் போர் நிறுத்தத்தை முன்னெடுத்தார்கள், எப்படி இந்த நிலை ஏற்பட்டது என்ற விளக்கம் எதுவுமே இல்லை. நாம் வெற்றி பெற்று விட்டோம், எல்லாரையும் அழித்து விட்டோம் என்று என்ன சொல்வது, ஒரு உற்சாகத்தோடு பொதுமக்களிடையே தன்னுடைய முகத்தை காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். ரொம்ப வேதனையாக இருக்கிறது. இதே போன்ற ஒரு தாக்குதலில் தான் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் என்கின்ற ஒரு நடவடிக்கையில் தான் தீவிரவாதிகளின் கேம்புகளை எல்லாம் அழித்து ஒழித்து விட்டோம், எங்கள் நம்முடைய வானூர்திகளை எந்த ராடாரும் கண்காணிக்க முடியவில்லை. இப்போதும் அதுதான் சொல்கிறார்கள். நம்முடைய வானூர்திகளை, தாக்குதல் நடத்திய வானூர்திகளை பாகிஸ்தானால் ஒன்று செய்ய முடியவில்லை என்று இப்பொழுதும் அதை தான் சொல்கிறார்கள். அன்றும் அதை தான் சொன்னார்கள். அப்படி என்றால் இது எத்தனை தீவிரவாத முகாம்கள் அங்கே இருக்கின்றன? அத்தனை தீவிரவாத முகாம்களையும் அழிக்காமல் போனதற்கு என்ன காரணம்? அத்தனை தீவிரவாதிகள் முகாமை அழித்தால் தானே இந்தியாவில் தீவிரவாதங்கள் தலை தூக்க முடியாது. இது ஒரு சாதாரண குடிமகனாக எனக்கு தோன்றுவது தவறா?
இப்படிப்பட்ட பல கேள்விகள் இந்த சம்பவத்தின் மூலமாக நமக்கு ஏற்படுகிறது. இன்னொரு விஷயம், தமிழ்நாட்டிலே ஒரு வேடிக்கை. அரசு இராணுவ வீரர்களின் பின்னால் இருக்கிறது என்று ஒரு ஊர்வலம் அனைத்து பொதுமக்களை திரட்டி ஊர்வலம் நடத்தினார்கள். நாங்களெல்லாம் இராணுவத்தின் பின்னால் இருக்கிறோம் என்று. ஏனென்றால் தேசபக்தியிலே இராணுவத்துக்கு ஆதரவு தெரிவிப்பதிலே தமிழ்நாட்டு மக்கள் எப்பொழுதுமே முன்னிலையில் இருப்பார்கள் என்பதை வெளிக்காட்டுவதற்காக அந்த ஊர்வலத்தை அரசே நடத்தியது. எல்லாத்துக்கும் முரண்பட்ட நம்முடைய ஆளுநர் கூட அதை பாராட்டி வாழ்த்து தெரிவித்தார். ஆனால் மதுரையிலிருந்து ஒரு கேலிக்குரல் நமக்கு கிடைக்கிறது. என்ன? முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு அவர்கள் சண்டையிட்டது யார்? இராணுவத்தினரா? இப்பெல்லாம் எல்லாம் டெக்னாலஜி, டெக்னாலஜி தான் இதை, அதெல்லாம் வாங்கி கொடுத்தது மோடி தான், அதனால தான் இந்த வெற்றி நமக்கு கிடைச்சிருக்குது என்று இராணுவர்களுடைய தியாக தியாகத்தை கொச்சைப்படுத்தும் விதமாக ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். அந்த கருத்து எதிலிருந்து ஏற்படுகிறது என்றால், இராணுவ நடவடிக்கைகளை எல்லாமே தன் நடவடிக்கையாக இராணுவ உடையோடு ஒரு தொப்பியை கையில் வைத்துக் கொண்டு விளம்பர பதாகைகளை ஆங்காங்கே நிறுவியதே ஒன்றிய அரசு, அதனுடைய விளைவுதான் இது. இப்படி இராணுவத்துக்கு எதிரான ஒரு கருத்தை சொன்னவர் மீது எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படாமல் இதுவரை இருக்கிறது என்றால் அதற்கு பொருள் என்ன? அப்போ நம்முடைய இராணுவத்தின் மீது இந்திய குடிமக்களுக்கு எந்த விதமான ஒரு பங்களிப்பும் பொறுப்புணர்வும் கிடையாதா என்பது என்பது போன்ற பல கேள்விகள் எம்மொழி இன்னும் நிறைய கேட்கலாம். ஆனால் கேள்விக்கு கேள்விகள் இருக்கின்றன ஒழிய பதில்கள் தான் யாரிடமிருந்தும் கிடைக்கும் என்று எனக்கு தெரியவில்லை. இனிமேலும் கிடைக்குமா என்று எனக்கு புரியவில்லை. கிடைக்கும் வரை காத்திருப்போம். நன்றி, வணக்கம்.